பதினெட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவருகை கால வார நாள் வியாழன். நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் பதினெட்டிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. மரியா தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். மரியாவின் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூது தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமான அன்பு சகோதரமே, இந்த நாள் இறைவன் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும். நீங்கள் ஒப்புக் கொடுக்க போகின்ற ஒவ்வொரு கருத்துக்களையும் இறைவன் நிறைவான நலன்களோடு நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறைவன் ஒரு அழகிய வாழ்க்கை பயணத்திற்கு ஒரு மனிதனுடைய உதாரணத்தை கொடுத்து அந்த மனிதரின் வழியாக எவ்வாறு ஒருவர் இறை திட்டத்தை நிறைவேற்ற முடியும், எவ்வாறு ஒருவர் மனித வாழ்க்கையில் இருக்கின்ற நல்ல குணங்களை பெற்றிருக்க முடியும் என்பதை இறைவன் ஏற்றுக்கொள்ள நம்மை அழைக்கின்றார். அவர் இவர் எவரும் இல்லை, நீதிமான் யோசேப்பு அவர்கள். ஆண்டவர் இயேசுனுடைய வளர்ப்பு தந்தையாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர் புனித யோசேப்பு. அவருடைய குணமான அந்த நீதிமான் என்ற ஒரு குணத்தை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் காண்கின்றோம். இந்த நற்செய்தியில் வெறும் அவர் நேர்மையாளரை தாண்டி அவரும் ஒரு மனிதாபிமானம் உடைய ஒரு மனிதர். மனித குணங்களை, மனித உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு மனிதர்களை நேசிக்கின்ற ஒரு நபராக காட்சியளிக்கின்றார். தன்னுடைய யூத சட்டத்தை அவர் மிகவும் பக்தி உள்ள மனிதராக பின்பற்றி இருந்தாலும் யூத சட்டத்திற்கு எதிராக ஒரு பொழுதும் செல்ல மாட்டேன் என்ற ஒரு வாழ்க்கை நிலையில் இருந்தாலும் ஒரு மனிதரை அவர் அன்பு செய்வதை நாம் பார்க்கின்றோம். கன்னி மரியாள் கருவுற்றிருப்பதை தெரிய வந்தவுடனே அவளை மறைவாக விலக்கிவிட, அதுவும் இந்த உலகத்திற்கு சமுதாயத்திற்கு மறைவாக அவளையும் காப்பாற்றும் விதத்தில் அவர் ஒரு முடிவை எடுக்க ஆசைப்படுகின்றார். இருந்த போதிலும் அந்த முடிவில் பெரிய மாற்றத்தை இறைவன் ஏற்படுத்துகின்றார். தன்னுடைய இறை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக யோசேப்புக்கு கனவில் தோன்றி மரியாவை ஏற்றுக்கொள்ளவும் ஆண்டவருடைய திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவும் அவரை அழைக்க அழைக்கிறார். இறைவனுடைய அழைப்பை ஏற்ற புனித யோசேப்பு அவர்கள் மேலுமாக தன்னுடைய விசுவாசத்தை அவர் அதிகரிக்கின்றார். ஆண்டவர் இயேசுனுடைய அன்பு மனித வாழ்க்கையை இந்த உலகிற்கு கொண்டு வர தம்மால் முடிந்த இந்த ஒரு சிறிய வழியை அவர் ஏற்படுத்துகின்றார். இது அவருக்கு ஒரு சட்டத்துக்கு எதிராக ஒரு நெருக்கடியை அளித்தாலும் அவர் அவசரப்படாமல் இரக்கமுள்ள ஒரு தீர்வை காண இறைவனால் தூண்டப்பட்டு நெரு நெருக்கடிகளை தாண்டி, சட்டத்தை தாண்டி இறைவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு முன் மாதிரியாக இன்று நமக்கு காட்சியளிக்கின்றார். இவருடைய மற்றொரு குணமான உடனடியான நம்பிக்கையான கீழ்ப்படிதலை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கின்றோம். முதலில் ஏற்பட்ட அந்த கலக்கங்கள், கலக்கத்திலிருந்து தூய ஆவியாரால் தூண்டப்பட்டு இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த திட்டங்கள், அதை உணர்ந்த ஒரு நபராக உடனடியாக தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவர் தமக்கு பணித்தவாறு தன்னுடைய மனைவி ஏற்றுக்கொள்கிறார். உடனடியான நம்பிக்கையான ஒரு கீழ்ப்படிதலை நாம் யோசேப்புடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். அவருடைய அந்த பதிலானது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த அம்சமாக, உடனடி செயலாக அவர் எதுவும் யோசிக்காமல் உடனடியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் செய்கின்றார். கடவுள் பணித்தவாறு தன்னுடைய மனைவியை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். ஆக இந்த திருவருகை காலத்தில் ஆண்டவருடைய பிரசுரம் நாம் உணர வேண்டும் என்றால் உடனடியான ஆண்டவருடைய வார்த்தைக்கு இணங்குகின்ற கீழ்ப்படுகின்ற ஒரு மனிதர்களாக நாம் மாறுகின்ற பொழுது இறைவன் நம்மிடத்தில் வருவார். யோசேப்பினுடைய இந்த அழகிய குணமான நீதிமானுக்கான குணத்தையும் இறைவனுடைய திட்டத்தை புரிந்து கொள்ளக்கான ஒரு பக்குவத்தையும் அதையும் தாண்டி உடனடியான நம்பிக்கையான கீழ்ப்படிதலின் மூலமாக இம்மானுவேல் கால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பதை அவரும் உணர்ந்து இன்று நம் ஒவ்வொருவரை உணர்வதற்காக அவர் அழைக்கின்றார். யோசேப்பும் தன்னுடைய வீட்டினுடைய தலைமை பண்புகளில் சிறந்து விளங்குவது இருந்தாலும் அதையும் தாண்டி ஆண்டவருடைய சீடராக அவர் காட்சியளிக்கின்றார். இறைவனுடைய வார்த்தைக்கு இணங்குகின்றார். அதை நிறைவேற்ற உடனடியான செயலை அவர் செய்கின்றார். இன்று நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவருடைய வருகைக்காக காத்திருக்கின்ற நமக்கு இந்த கிறிஸ்து பிறப்பினுடைய மகிழ்ச்சியான செய்தியானது நாம் இறைவனை உடனடியாக நம்பிக்கையான விதத்தில் அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்கின்ற பொழுது நம்மால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு எப்பொழுதுமே அன்னை மரியாளை போன்று யோசேப்பை போன்று ஆம் என்று சொல்லி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியும். தெய்வீக கிருபையானது நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்முடைய இறைவனுடைய ஒவ்வொரு திட்டத்திற்கும் நிறைவாக வந்து நம் ஒவ்வொருவரையும் இறைவனோடு இணைப்பதையும் அவருடைய பிறப்பை நம்முடைய வாழ்க்கையில் பெறுவதற்கான எல்லா விதமான சூழ்நிலைகளை இறைவன் அளிப்பார். ஆகவே நாம் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், கலக்கம் உற வேண்டாம். இறைவன் நம்மோடு இருக்கின்றார், இம்மானுவேல் நம்மோடு இருக்கின்றார். நாம் அவர் தேர்ந்தெடுத்த மக்களாக இருக்கின்றோம். நம்மை அவர் எல்லா தீமையிலிருந்தும் ஆசீர்வதிப்பார், விடுவிப்பார், விடுதலையை அளிப்பார், நம்பிக்கையை அளிப்பார். மகிழ்ச்சியுடன் இந்த நாளை நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் ஒப்புக் கொடுப்போம். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த தெய்வீக பிரசன்னத்தில் அளிக்கப்பட்ட இந்த புதிய நாளில், இந்த புதிய நாளுடைய கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதுமே உமது பிரசன்னத்தில் நாங்கள் இருக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க, அதன்படி நடக்க எல்லா விதமான ஆசீர்வாதத்தை இன்று எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவரே, உம்மையே நம்பியிருக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளை நாங்கள் எதிர்கொள்ளப் போகின்ற ஒவ்வொரு சவால்களையும் போராட்டங்களுக்கும் நீரே எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் தக்க உதவியாக இருந்து எம்மோடு பயணித்து எம்மை பலப்படுத்தி இந்த நாளை மகிழ்ச்சியான ஒரு நாளாக, வெற்றியின் ஒரு நாளாக நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவியருளும் என்று நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிட போன்று தூய யோசேப்பினுடைய அருமையான அந்த நீதிமான் நீதி நேர்மையான இருக்கின்ற ஒரு குணத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். நாங்கள் உண்மையுடன் வாழ எங்களுக்கு உதவியாக வரும். இந்த உண்மையில் நாங்கள் வாழ்கின்ற பொழுதும் உம்முடைய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து உடனடியான எங்களுடைய நம்பிக்கையை நாங்கள் வெளிப்படுத்த, எங்கள் நம்பிக்கை எங்கள் செயலில் காட்ட எம்மை ஆசீர்வதித்தருளும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு செயலிலும் பேச ஒவ்வொரு வார்த்தையிலும் உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எங்கள் சொந்த வழிகளை நாங்கள் தேடாமல் யோசேப்பை போலவே உம்முடைய திட்டத்தை அறியவும் அதற்கு கீழ்ப்படியவும் எங்களுக்கு உதவியாக வரும். எங்களுடைய பலவீனங்களில் நாங்கள் பயப்படுகின்ற பொழுது, குழப்பமடைகின்ற பொழுது வானத்தூதர் யோசேப்புக்கு சொன்னதை போன்று பயப்படாது என்ற வார்த்தையை, உமது குரலை நாங்கள் இன்று கேட்க எங்களுக்கு உதவியாக வரும். உமது கரத்தில் பாதுகாப்பை நாங்கள் நம்பிக்கையோடு இந்த நாளை எதிர்கொள்ள எங்களுக்கு பக்க பலனை தாரும் ஆண்டவரே. எங்களுடைய ஒவ்வொரு உறவுகளுக்காகவும், இந்த நாளில் நாங்கள் சந்தி சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நபர்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். எங்களையும் நிறைவாக ஆசீர்வதித்து எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவையும் ஆசீர்வதித்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்கின்ற பிள்ளைகளாக உம்முடைய மகனுடைய பிறப்பை எதிர்கொள்ளப் போகின்ற இந்த ஒரு வேளையில் எங்கள் ஒவ்வொருவரை எங்கள் இதயத்தையும் தூய்மைப்படுத்தி ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் குடும்பங்களிலும் எங்கள் சமுதாய வாழ்க்கையிலும் உம்முடைய பிரசன்னம் வருவதாக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தோடும் சமாதானத்தோடும் நாங்கள் இருக்க எல்லா விதமான கிருபை எங்களுக்கு புரிந்து ஆசீர்வதித்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.